வணக்கம் அனைவருக்கும். உங்கள் இதயத்தின் ஆழத்தில் ஒரு கனவு அல்லது இலக்கு மறைந்திருக்கிறதா? ஒரு நான் நிச்சயமாக இதைச் செய்வேன் என்று உங்களுக்கு நீங்களே உறுதியளித்து, ஆனால் தொடங்குவதற்கு தயங்கியவை, ஏனெனில் அது பயமுறுத்துவதாகத் தோன்றுகிறதா? இது ஒரு பெரிய திட்டமாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. ஒருவேளை அந்த கனவை நிஜமாக்குவதற்கு மிக முக்கியமான முதல் படியாக தொடங்குவது மட்டுமே இருக்கலாம். ராஜா சாலமோன் ஒரு பிரமாண்டமான கோவிலை கட்டத் தொடங்கினான். எபிரேய மொழியில் பனா என்ற வார்த்தை ஒரு கட்டிடத்தை கட்டுவது மட்டுமல்ல, இது ஒரு திட்டத்தையோ அல்லது புரிதலையோ அடித்தளமாக அமைத்து உருவாக்குவது என்ற ஆழமான பொருளை கொண்டுள்ளது. இது வெறுமனே செங்கற்களை அடுக்குவது மட்டுமல்ல, வரவிருக்கும் அனைத்திற்கும் அடித்தளத்தை அமைப்பது. 1 இராஜாக்கள் 6. இஸ்ரவேலர்கள் எகிப்தில் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு 480 ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த கோவில் கட்டப்பட்டது. கடவுளின் வாக்குறுதிகளும் மீட்பு வரலாறும் நூற்றாண்டுகளாகத் தொடர்ந்து, சாலமோன் ராஜா தாவீதின் நீண்டகால கனவை ஏற்று அதை நிஜமாக்கத் தொடங்கினான். இது ஒரு கோவில் கட்டுவது என்ற மங்கலான கனவு மட்டுமல்ல, அவன் தைரியமாக முதல் படியை எடுத்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தீர்மானித்தான். திவ் மாதத்தில், அதாவது இரண்டாவது மாதத்தில். ஒரு நாள் என்பதை இப்போது என்று மாற்றுவதற்கு ஞானம் தேவை. உங்கள் இதயத்தில் உள்ள கனவுகளுக்கும் இது பொருந்தும். அவற்றை ஒரு நாள் என்ற மங்கலான எதிர்காலத்தில் அடைத்து வைக்காதீர்கள். ஒரு சிறிய முதல் படியும் போதுமானது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடங்குவதற்கு ஞானம் உண்மையில் முக்கியமானது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் கோவிலின் பொருள் முற்றிலும் புதிய விதத்தில் மாறியது. கடவுள் இனி கல் கட்டிடத்தில் மட்டும் வாழவில்லை. இயேசு கிறிஸ்து உண்மையான கோவிலாக ஆனார். அவர் கடவுளுக்கும் நமக்கும் இடையே உள்ள அனைத்து தடைகளையும் இடித்து கடவுளை அணுகுவதற்கு ஒரே வழியை திறந்தார். நமது பாவங்களைத் தாமே ஏற்று சிலுவையில் மரித்து இயேசு இந்த பாதையை தொடங்கினார் மற்றும் தமது உயிர்ப்பால் அதை நிறைவு செய்தார். நமது வாழ்க்கையில் மிகப்பெரிய தொடக்கம் இயேசு கிறிஸ்துவில் உள்ளது. உண்மையில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இயேசுவில் விசுவாசம் கொண்ட நம்மில் ஒவ்வொருவரும் கடவுள் வாழும் புனிதமான கோவிலாக மாறுகிறோம். இப்போது கடவுள் நம்முடன் நமது வாழ்க்கையில் இருக்கிறார். நமது வாழ்க்கையில் மிகப்பெரிய தொடக்கம் ஏற்கனவே நிகழ்ந்துவிட்டது. இயேசு கிறிஸ்துவை நமது வாழ்க்கையில் அழைக்கும்போது நாம் முற்றிலும் புதிய தொடக்கத்தை அனுபவிக்க முடியும். இப்போது நாம் நிற்கும் இடத்தில் நமது இதயங்களையும் வாழ்க்கையையும் கடவுளுக்கு அர்ப்பணித்து உள்கோவிலை கட்டத் தொடங்கலாம். இயேசுவை உங்கள் வாழ்க்கையின் ஆண்டவராக ஏற்க ஒரு சிறிய முடிவு கடவுளுடன் ஒரு புதிய உறவை தொடங்கலாம். இந்த தொடக்கம் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் சக்தி வாய்ந்த உந்துதலாக இருக்கும். மேலும் முன்பு நீங்கள் அனுபவிக்காத உண்மையான அமைதியையும் பொருளையும் கொண்டுவரும். என்ன நினைக்கிறீர்கள்? இப்போது இந்த கணத்தில் இயேசுவை உங்கள் வாழ்க்கையில் அழைத்து உங்கள் இருப்பின் மிகப்பெரிய தொடக்கத்தை செய்யலாமா?